Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா muttai kulambu தான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான muttai kulambu, சப்பாத்தி ரைஸ்க்கு எல்லாருக்குமே சூட் ஆகும். தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதுதான் எடுத்து வச்சுருக்கேன். முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடானதும் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சமாக கடலைப்பருப்பு வந்து போட்டுக்கோங்க. நீங்கள் கடலைப்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா முட்டை குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நம்ம வந்து சப்பாத்தி கூட சாப்பிட்டாலும் ரைஸ் கூட சாப்பிட்டாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் கொஞ்சமாக கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இந்த கடலைப்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கலர் மாறினதும் நம்ம வந்து வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். muttai kulambu வந்து நீங்கள் 2 பேருக்கு இல்லை 3 பேருக்கு தான் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு வெங்காயம் 4 தக்காளி வந்து எடுத்துக்கோங்க. நாங்கள் 2 பேருக்கு தான் பண்ணுறோம் அப்படின்னால ஒரே ஒரு பெரிய வெங்காயம் 4 தக்காளி வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த கடலைப்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறிட்டுருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு நல்லாவே கலர் மாறிடுச்சு. இப்போ கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து நல்லா வறுத்துட்டு இப்போ வந்து நம்ம வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகணும். வெங்காயம் வந்து கொஞ்சம் லைட் ப்ரௌன் கலரில் ஆனதுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப வந்து கலர் மாறணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து குழம்புக்கு தேவையான ஃபுல் உப்புமே இப்போவே சேர்த்துட்டாலும் சரி, இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து குழம்புக்கு வந்து சேர்த்துட்டாலும் சரி. நான் வந்து எத்தனை முட்டை எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 முட்டை கிட்ட எடுத்திருக்கேன். இந்த 3 முட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக நம்ம உடச்சி வந்து ஊற்ற போகிறோம். இந்த muttai kulambu சப்பாத்திக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரைஸுக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு, தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு மூடி போட்டு நீங்கள் வந்து வதக்கிட்டாலும் சூப்பராக வந்து வதங்கி வந்துடும். இந்த டைமில் கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா மூடி போட்டுலாம் வதக்கல. நான் நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து சேர்த்துப்பேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு வந்து சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்து பூண்டை வந்து உரிச்சும் வந்து சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி செஞ்சாலுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்ததுனால நான் இஞ்சி பூண்டு வந்து சேர்த்துக்கிட்டேன். இதுவுமே டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்துட்டு அது வந்து நல்லாவே வதங்கிடுச்சு. அந்த தக்காளிலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறோம். ஏன்னா இன்னுமே நம்மளுக்கு வந்து அந்த குழம்புல வந்து அந்த தக்காளி இன்னும் சாஃப்டாக வந்து வேகணும். அதுக்காக இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்த்துட்டு இப்போது அந்த தண்ணி கூடயே வந்து பார்த்திங்கன்னா அந்த தக்காளியெல்லாம் கொஞ்சம் வதங்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நம்மளுக்கு தக்காளி ரொம்ப சாஃப்டாக வந்து கிடைக்கும். இப்போ இது கொதிச்சிட்ருக்கிற சமயத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதுக்கு தேவையான மசாலாஸ்லாம் வந்து நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பொருள் தான் வந்து சேர்க்க போகிறோம். ஒன்று வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் பொடி வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் பவுடர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கிறேன், ஆச்சி பிராண்டுது. ரெட் சில்லி பவுடர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் கிட்ட நான் வந்து சேர்த்துக்கிறேன். வெறும் மிளகாய் தூள் உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. நான் வந்து ஒரு கலருக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கிறேன். இது வந்து காரமாகவும் இருக்கும், அதனால தான் நான் 1/4 டேபிள் ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கிறேன். இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து இந்த எண்ணெயிலே நல்லா வந்து வதக்கிக்கோங்க. அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறோம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் இந்த வெறும் மிளகாத்தூள், சாம்பார் பொடி, இதனோட பச்சை வாசனை எல்லாமே நம்மளுக்கு வந்து போகணும். அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் வந்து இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு போல் நம்ம வந்து வதக்கிக்கிறோம். இப்போது இதுக்கு தேவையான அளவு வந்து நம்ம வந்து தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து ஒரு 2 டம்ளர் கிட்ட வந்து தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு வந்து குழம்பு வந்து திக்காக வேணுமா இல்லை கொஞ்சம் தண்ணியாக இருக்கணுமா அப்படின்றத பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் திக்காக எனக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 1.5 டம்ளர் கிட்ட தண்ணி வந்து சேர்த்துட்டு அதை நல்லா வந்து சுண்டி வர வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். இல்லை எனக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், எனக்கு கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும் அப்படின்றவங்க ஒரு 2 டம்ளர் வந்து தண்ணி வந்து சேர்த்துட்டு அது கொதித்து வந்ததும் நம்ம வந்து முட்டை வந்து உடச்சி ஊற்ற போகிறோம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காக இருக்க வேண்டாம், எனக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். நான் அந்த மாதிரி தான் வந்து செய்ய போகிறேன். இப்போ தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு.
உங்களுக்கு எவ்வளோ கொத்தமல்லி வேணுமோ அந்த அளவுக்கு வந்து கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் இப்போவே கொத்தமல்லி சேர்த்துக்கிட்டிங்கன்னா தான் அந்த கொத்தமல்லியோட அந்த வாசனை வந்து பார்த்திங்கன்னா நல்லா குழம்புக்கு வந்து சேரும்.
எனக்கு வந்து கொத்தமல்லி வந்து எல்லாத்துலேயும் போடுறது ரொம்ப பிடிக்கும். நம்ம கொத்தமல்லி போட்டோம் அப்படின்னா தான் டேஸ்ட்டு வந்து இன்னுமே வந்து அந்த குழம்போடது நல்லாயிருக்கும். நான் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி எனக்கு ஃபீலாக இருந்துச்சு. அதனால் கொஞ்சமாக நான் வந்து உப்பு வந்து சேர்த்துக்கிட்டேன். உப்பு வந்து நம்ம சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா வந்து இது வந்து கொதித்து வரணும். நம்ம கொதித்து வர வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணணும். கொதித்து வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருக்க முட்டையை வந்து இதில் வந்து உடச்சி ஊற்ற போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து குழம்பு கொதிச்சிடுச்சு. முட்டையை வந்து நல்லா கொஞ்சம் தள்ளி தள்ளி உடச்சி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மூடி போட்டு வேக விடும் போது வந்து அந்த முட்டை நல்லாவே வெந்து வரும். இப்போ நான் ஒரு 3 முட்டையை நல்லாவே தள்ளி வந்து உடச்சி ஊற்றிக்கிறேன். இதை வந்து தயவு செஞ்சு கலந்து விட்டுறாதீங்க. கலந்து விட்டுட்டிங்க அப்படின்னா அது வந்து இப்போவே வந்து உடஞ்சிரும்.
இப்போ நான் முட்டை வந்து நல்லா உடச்சி ஊற்றிட்டேன். இந்த டைமில் நீங்கள் வந்து அடுப்பை வந்து சிம்மில் வந்து வச்சுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. நல்லாவே வந்து அது வந்து குழம்பு வந்து கொதித்து வரும். கொதித்து வந்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான muttai kulambu ரெடி ஆகிடும். உங்களுக்கு வந்து இதில் சப்பாத்தி, ரைஸ் இல்லைன்னா வந்து தோசைக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்கள்.
muttai kulambu வந்து ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். இங்கே வந்து பாருங்கள், எல்லா முட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட உடையாமல் நல்லா செப்ரேட்டாக வந்திருக்கு. muttai kulambu நீங்களும் வந்து வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.